தனுசு ராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்கள் செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன, எந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட மாற்றங்கள், எப்படிப்பட்ட யோகங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படும் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இதுபோன்ற தொடர்ந்து ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நியூமராலஜி படி பாத்தீங்கன்னா பத்தாம் நம்பர், ஒன்னாம் நம்பர், அதாவது சூரியனுடைய ஆதிக்கம் நிறைந்த ஆண்டாக இருக்கிறது. நடக்கக்கூடிய Tamil வருடம் விஸ்வாவசு வருடமும் பாத்தீங்கன்னா இந்த விஸ்வாவசு வருடத்துடைய ராஜா யாரு அப்படின்னா சூரியன் தான். அப்ப Tamil வருடப்படியும் சூரியன் தான் இருக்காரு, இங்கிலீஷ் வருடப்படியும் கூட்டு எண்ணில் சூரியன் தான் வர்றாரு. சூரியன் ஆதிக்கம் நிறைந்த ஆண்டு. அரசியல் மாற்றங்கள், அரசியல் சீர்திருத்தங்கள், நிர்வாக சீர்திருத்தங்கள் பொதுவாக ஏற்படும். ஆன்மீக முன்னேற்றம், மக்களுக்கு மக்களுக்கு ஆன்மீக முன்னேற்றம் பெருமளவு ஏற்படும். அதே போல மருத்துவத்துறையில புதிய கண்டுபிடிப்பு, மருத்துவத்துறையில சீர்திருத்தங்கள், இதெல்லாம் நடக்கக்கூடிய ஆண்டாக பொதுவாக இருக்கிறது. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிநாதன் குரு ஏழாம் இடத்துல இருக்கார். நாலாம் இடத்துக்கும் அவர் தான் அதிபதி. வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானம் சொல்லக்கூடிய நாலாம் இடத்துக்கும் அவர் தான் அதிபதி. அப்ப இந்த ஒண்ணுக்கு நாலுக்கும் உடைய உங்க ராசிநாதன் குரு ஏழாம் இடத்துல இருக்கார். கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில், சமூகம், வாடிக்கையாளர்களை சொல்லக்கூடிய இடத்துல ஏழாம் இடத்துல இருந்து ஏழாவது பார்வையாக உங்க ராசியை பார்க்கிறார். உங்க ராசிநாதனுக்கு அஞ்சு ஏழு ஒன்பதுன்னு மூணு பார்வை இருந்தாலும் ஏழாவது பார்வை தான் முழு பார்வை. அப்ப ஏழாவது பார்வையை பார்க்கிறார், உங்க ராசியவே பார்க்கிறார். இது பெரிய மிகப்பெரிய யோகம். எது வரைக்கும் அப்படின்னா ஜூன் மாசம் ரெண்டாம் தேதி வரைக்கும் அனைத்து விதமான சுபகாரியங்களும் நடக்கும். அதாவது பாத்தீங்கன்னா திருமணம், குழந்தை பிறப்பு, கரு உண்டாகக்கூடிய அமைப்பு, வீடு கட்டக்கூடிய யோகம், அதே போல பார்த்தீங்கன்னா வீட்டை ரிப்பேர் பார்க்கக்கூடிய யோகம், நிலம் வாங்கக்கூடிய யோகம், இடம் வாங்கக்கூடிய யோகம், போர் அடிக்கக்கூடிய யோகம், இந்த தொழில் தொடங்கக்கூடிய யோகம், தொழிலில் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய அமைப்பு, வெளிநாடு விசா கிடைக்கக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டிற்கு அதே போல வெளிநாட்டிற்கு சொந்த அதாவது தொழிலுக்காகவோ அல்லது உத்தியோகத்துக்காகவோ அல்லது வியாபாரத்திற்காகவோ சென்று வெளிநாடு சம்பந்தமான யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பு, அதாவது பாஸ்போர்ட் கிடைக்கிறது, நல்ல கம்பெனியில நல்ல வேலையில விசா கிடைக்கிறது, இந்த மாதிரியான அனைத்து விதமான யோக பலன்களையும் செய்யும் ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி வரைக்கும் ஏழாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய உங்க ராசிநாதன் குரு பகவான் ஏழாம்ல சஞ்சரிக்கிறதுனால நாலாம் இடத்த அதிபதி அவர் தானே. திருமணம் கண்டிப்பாக நடக்கும். ரெண்டாவது குழந்தை பிறப்பு இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னா அஞ்சாம் இடம் முதல் குழந்தை, ஏழாம் இடங்கிறது ரெண்டாவது குழந்தை, கரு உண்டாக்கக்கூடிய அமைப்பு, குழந்தை பிறப்பு, இந்த மாதிரியான அனைத்து விதமான சுபகாரியங்களும் நடக்கும்.
ஜூன் ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிக்கு எட்டுல மறைகிறார். பொதுவா எட்டாம் இடத்துல குரு மறையிறத நன்மையா சொல்லல புலிப்பாணி. எட்டில் வாலி பட்டமிழந்தான்ங்கிறார், அஷ்டம குருங்கிறார். அதாவது ஸ்ரீராமருடைய கையால வாலி தன்னுடைய பட்டத்தை இழந்தது. வாலிக்கு என்ன பட்டம் இருந்தது? தன் தான் முன்னாடி யார் வந்து சண்டை போட்டாலும் அவருடைய பாதி பலம் தனக்கு வந்துடும் அப்படிங்கிறது அவருடைய பலம். அந்த பலத்தை இழந்தது எப்பன்னா எஷ்ட எட்டாம் இடத்துல அவருக்கு வாலிக்கு எட்டாம் இடத்துல குரு வந்த பொழுதுதான். சரி, இப்ப எங்களுக்கும் அதே ஆகுமா? தனுசு ராசி எங்க இப்ப தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் குரு எட்டுல மறைகிறாரே, ராசிநாதனா இருக்காரே, அப்ப எங்களுக்கும் அப்படி நடக்குமானா நடக்காது. ஏன் அப்படின்னா குரு எட்டுல மறைஞ்சாலும் உச்சமாக இருக்கிறார். ஜோதிட விதிப்படி உச்சம் பெற்ற கோளுக்கு மறைவே கிடையாது. அப்ப தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் குரு எட்டுல மறைஞ்சாலும் கவலைப்பட தேவையில்லை. உச்சமாக இருக்கிறதுனால உச்சம் பெற்ற கோளுக்கு மறைவு ஸ்தானமே இல்லை அப்படிங்கிற விதியின் அடிப்படையில நன்மையே அதிக அளவு நடக்கும். எதிர்பாரா எட்டாம் இடங்கிறது எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத நஷ்டம் ரெண்டையும் சொல்லும். அப்ப குரு சுபகிரகமா உச்சமா இருக்கிறதுனால எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத தனவரவு, இந்த மாதிரியான எதிர்பாராத குறுக்கு வழி அதிர்ஷ்டம், குருட்டு அதிர்ஷ்டங்களை சொல்லக்கூடிய அமைப்புலதான் எட்டாம் இடத்துல குரு உச்சமாக உங்க ராசிக்கு சஞ்சரிப்பார். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த குரு பகவானுக்கு ஜூன் ரெண்டுக்கு அப்புறம் வியாழக்கிழமை குரு அளவு தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். பெரிய பெரிய மகான்களோட ஜீவசமாதி சென்று வழிபாடு செய்கிறது. அதே போல பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை செய்யக்கூடிய எந்த ஒரு வழிபாடா இருந்தாலும் செய்கிறது ஜூன் ரெண்டுக்கு அப்புறம் மீண்டும் அதாவது இன்னும் யோகத்தை உங்களுக்கு செய்யக்கூடிய அமைப்புல இருக்கும் ஜூன் ரெண்டுக்கு அப்புறம். அடுத்ததா பாத்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் உங்க ராசிக்கு ரெண்டாம் இடம், வாக்கு, தனம், குடும்பம், வருமானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்திற்கும், மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், கீர்த்தி ஸ்தானம், ஒப்பந்தம், கையெழுத்தெல்லாம் சொல்லக்கூடிய இடம். இந்த ரெண்டுக்கும் மூணுக்கும் உடைய சனி பகவான் நாலாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். பொதுவா நாலாம் இடத்துல சனி சஞ்சரிக்கிறத அர்த்த அஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழரை சனி, ஏழரை வருஷம் கெடுபலன் எப்படி மெது மெதுவா செய்யுமோ அதை ரெண்டரை வருஷத்துல செஞ்சு முடிக்கக்கூடிய சனி அஷ்டம சனி. அந்த அஷ்டம சனியில பாதி அர்த்தாஷ்டம சனி. இப்ப அந்த அர்த்தாஷ்டம சனியாக நடக்கிறார் உங்களுக்கு தனுசு ராசிக்கு. நாலாம் இடங்கிறது என்ன? வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானம். இந்த நாலாம் இடத்துல சனி சஞ்சரிக்கிறதுனால தாயாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். வாகனங்கள் பயணங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். வாகனத்துல அவ்வப்போது சில பழுதுகள் ஏற்படும். அதே போல நிலம், இடம் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்தால் அதை ஆறப்படணும். ஆனா ஜூன் ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் சனி சுபத்துவம் அடைகிறார். ஏன் அப்படின்னா குரு பகவான் உச்சமாகி உங்க ராசிநாதன் ஒன்பதாவது பார்வையாக இந்த அர்த்தாஷ்டம சனியை பார்க்கிறார். அப்ப அந்த வரிசையில பாத்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனியோட பாதிப்பு கெடுபலன் குறையும். சனி சனி சுபத்துவம் அடைஞ்சிட்டா அர்த்தாஷ்டம சனியோட பாதிப்பு தனுசு ராசிக்காரர்களுக்கு குறையும். அப்ப பாத்தீங்கன்னா இந்த ஜூன் ரெண்டு வரைக்கும் குரு ஏழாம் இடத்துல இருந்து யோகத்தை செய்கிறார். ஜூன் ரெண்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி பாதிப்பு குறையுது. நல்லதே நடக்கலனாலும் கெட்டது நடக்காம இருக்கிறதே நல்லது தானே. அப்ப அந்த வருஷத்துல அர்த்தாஷ்டம சனியோட பாதிப்பு ஜூன் ரெண்டுக்கு அப்புறம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இல்லாமல் ஆகிறது. அதுவே யோகத்தை சொல்லக்கூடிய அமைப்புல இருக்கிறது. அடுத்ததா பாத்தீங்கன்னா ராகு பகவான். ராகு பகவான் உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். பொதுவா ராகு கேது மூணு ஆறு பத்து பதினொன்னுல சஞ்சரிச்சா நன்மை, அதிர்ஷ்டம் அப்படிங்கிறதான் உண்மை. அப்ப மூணாம் இடத்துல ராகு இருக்கார் அப்படின்னா எப்பவுமே ராகு விரிவுபடுத்தும், பிரம்மாண்டப்படுத்தும். தான் இருக்கிற இடத்தை பிரம்மாண்டப்படுத்தும், விரிவுபடுத்தும். அதுவும் ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் குருவுடைய பார்வையில வேற இருக்கார். அப்ப எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி. நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாம் மூணாம் இடம். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னா மூணுல ராகு இருக்கும்போது புதிய கான்ட்ராக்ட், ஒப்பந்தம் இதெல்லாம் வந்து அரசு சம்பந்தமான திட்டங்கள் வந்து சேரக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஒரு தைரியம் பிறக்கும். அதாவது பாத்தீங்கன்னா எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல், தைரியம் கிடைக்கும். எந்த ஒரு செயலிலும் வெற்றியை கொடுக்கும். ஏன்னா வெற்றிங்கிறது மூணாம் இடம். அப்ப மூன்றாம் இடங்கிறது உங்களுக்கு ராகு இருக்கும் பொழுது எடுத்த காரியத்திலெல்லாம் முய வெற்றி, முயற்சியெல்லாம் தோல்வி இல்லாமல் சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு, பத்திரப்பதிவு மூணாம் இடம், நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு, இடம் வாங்கக்கூடிய அமைப்பு, அல்லது உங்க இடத்தையும் நிலத்தையும் நல்ல விலைக்கு விற்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான யோக பலன்களை செய்யும். த இளைய சகோதரருடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை செலுத்தா போதும். அவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும். மற்றபடி ஜூன் ரெண்டு வரைக்கும் ராகு சுப சுபராக தான் செயல்படுவார். ஏன்னா குரு பார்வை இருக்கிறதுனால சுபத்தன்மையோட செயல்படுறதுனால பெரிய அளவு நன்மைகளையே கொடுக்கும். ஒப்ப புதுசாக ஒப்பந்தம், கையெழுத்து, அதாவது பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கான்ட்ராக்ட், அரசு சம்பந்தமான திட்டங்கள்லாம் எதிர்பார்த்தவங்களுக்கு அதெல்லாம் உடனே கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். உங்களுடைய புகழ், அந்தஸ்து, கௌரவம் உயரும். கீர்த்தி ஸ்தானம் மூணாம் இடம். உங்களுடைய புகழ், அந்தஸ்து, கௌரவம் உயரக்கூடிய ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிக அற்புதமாக இருக்கிறது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா கேது பகவான். கேது பகவான் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம், தொலைதூர பயணம், உயர்கல்வி ஸ்தானம், அந்த ஸ்தானத்துல கேது பகவான் இருக்கார். கே ஒன்பதாம் இடங்கிறது குருஸ்தானம், வழிகாட்டி சொல்ல வழிகாட்டிய சொல்லக்கூடிய இடம் ஒன்பதாம் இடம், குருஸ்தானம், ஆன்மீக ஸ்தானம். அப்ப கேது அங்க இருக்கார் அப்படின்னா கேதுவே ஆன்மீக கிரகம். ஆன்மீக சுற்றுலா, பெரிய பெரிய மகான்களுடைய ஜீவசமாதியெல்லாம் போய் வழிபட்டு அவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. குருமார்கள், உங்களுக்கு ஆன குருவை நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கிறது. அதே போல பார்த்தீங்கன்னா கஷேத்திர தரிசனம், நிறைய கோயில்கள் சென்று மலையேறக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான ஆன்மீகம் சம்பந்தமான மிகப்பெரிய முன்னேற்றம். அதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆன்மீக குரு யாரு அப்படிங்கிறத இந்த வருஷம் நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. அவரை உங்களுக்கு காட்டி கொடுத்துருவார் கேது பகவான். ஏன்னா ஆன்மீக கிரகம் ஆன்மீக ஸ்தானத்துல இருக்கும்போது ஆன்மீகமான முன்னேற்றங்கள் அமோகமாக இருக்கும்.
பக்தி, நீ எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம், நமக்கான தெய்வம் யாருங்கிறத வரைக்கும் கண்டுபிடிக்கக்கூடிய ஆண்டாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமையும். ஆக இந்த வருடம் அப்படிங்கிறது குரு பகவான் ஜூன் ரெண்டு வரைக்கும் மிக அற்புதமாக இருக்கார். அப்புறமும் பார்த்தீங்கன்னா உச்சம் பெற்ற கோளுக்கு மறைவும் இல்லைங்க இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் நன்மை செய்வார். ஆயான ஆனாலும் வியாழக்கிழமை குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஜூன் ரெண்டுக்கு அப்புறம் செய்வது யோகத்தை செய்யும். அர்த்தாசிரம சனி பாதிப்பு வந்து ஜூன் ரெண்டு வரை தான் இருக்கும். அதுக்கப்புறம் குரு பார்வையால் அர்த்தாசிரம சனி பாதிப்பு குறையும். ஜூன் ரெண்டு வரை அதாவது பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில கருப்பு எள்ளு கலந்த சாதத்தை காகத்து வைக்கிறதும், சனிக்கிழமை அசைவம் சாப்பிடாம இருக்கிறதும், தேய்பிறை அஷ்டமியில காலபைரவர் வழிபாடு, காலபைரவருக்கு நல்லெண்ணெய் ஏற்றி வழிபாடு செய்வதும் ஜூன் ரெண்டு வரைக்கும் அஷ்டம சனியோட பாதிப்பை குறைக்கும். ஆக இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டா ஜூன் ரெண்டுக்கு அப்புறம் அர்த்தாஷ்டம சனி பாதிப்பு நடக்காத ஆண்டாகவும், ஜூன் ரெண்டுக்குள்ள அனைத்து விதமான சுபகாரியங்கள், திருமணம், குழந்தை பிறப்பு, கல்யாணம், காது குத்து, அனைத்து விதமான சுபகாரியங்களும் நினைத்த காரியங்கள்லாம் கைகூட ஆண்டாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தனுசு ராசிக்காரர்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.